ஊராட்சி ஒன்றியம் போகலூர் ஊராட்சி சத்திரக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் எழுபத்தாறு மாணவர்களுக்கு மூன்று பள்ளி கட்டிடங்களில் ஆறு வகுப்பறைகள் உள்ளன. இது பள்ளி மாணவர்களின் எண்ணிக்கைக்கு போதுமானது. ஆனால் ஓட்டு பள்ளிக்கூடத்தில் ஒரு வகுப்பறையும் கான்கிரீட் கட்டிடத்தில் ஜி பிளஸ் ஒன் மேல்தள வகுப்பறையும் மொத்தம் ரெண்டு வகுப்பறைகள் வட்டார வட்டார கல்வி அலுவலகத்தால் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. மேற்காணும் இரண்டு வகுப்பறைகளையும் பள்ளி மாணவர்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வர வட்டார வளர்ச்சி அலுவலருக்கு வட்டார கல்வி அலுவலருக்கும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனவே சத்திரக்குடி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் புதிய பள்ளி கட்டடம் கட்ட வேண்டிய தேவை எழவில்லை என தெரிவிக்கப்படுகிறது.
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன்.
மாண்பு மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்ட்ட, மாண்பு பரமக்குடி தொகுதி போகலூர் ஒன்றிய ஊராட்சி தொடக்கப்பள்ளியில் புதிதாக ஒரு பள்ளி கட்டுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்றாம் ஆண்டிற்கு கிட்டத்தட்ட ஆரம்ப நடுநிலை பள்ளிகளுக்கு மட்டும் ஆறாயிரம் வகுப்பறைகள் கட்டுவதற்காக எண்ணூறு கோடியும், அதே போல நம்முடைய உயர்நிலைப் பள்ளிகள் மேல் மேல்நிலைப் பள்ளிகள் கட்டுவதற்காக இருநூத்தி ஒன்பது கோடி மதிப்பில் ஆயிரத்தி இருநூறு வகுப்பறைகளும், கிட்டத்தட்ட நம்ம வந்து உயர்நிலைப் பள்ளிக்கும் நம்முடைய மேல்நிலைப் பள்ளிக்கும் ஆரம்ப பள்ளிக்கும் ஆயிரத்தி ஐம்பது கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது ஓராண்டில். அவையெல்லாம் ஏறத்தாழ தொண்ணூறு சதவீத பணிகள் முடிவுற்ற நிலையில் இருக்கிறது. ஏனென்றால் இந்த அரசு பொறுப்பேற்றதற்கு பின்னால் தான் ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட ஓட்டு கட்டடங்கள்லாம் பழுது நீக்கப்பட்டு எட்டாயிரத்திற்கு மேற்பட்ட பள்ளிக்கூடங்கள் பழுது நீக்கப்பட்டிருக்கிறது. ஆக கடந்த ரெண்டாண்டு காலத்தில் மட்டும் நம்முடைய ஆரம்ப பள்ளி, உயர் நம்முடைய நடுநிலைப்பள்ளி, அப்புறம் வந்து உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி இவைகள்லாம் இன்றைக்கு புது புது கட்டிடங்களாக புதி புதுப்பிக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய மாண்பு உறுப்பினர் அவர்கள் முருகேசன் கேட்டதைப் போல தேவைப்படின், ஏன்னா மாணவர்கள் எண்ணிக்கை எழுபத்தாறு தான் இருக்கு, ஆறு வகுப்பறை இருக்கு. இந்த வட்டார வளர்ச்சி கல்வி அலுவலர் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து அது போகும் பட்சத்தில் நிச்சயம் தேவைப்படாது. அப்படி போகலைன்னா நிச்சயம் ஒரு வகுப்பறை நம்ம கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு செய்யலாம்.
என்னம்மா எப்படி இருக்கீங்க?
மாண்புமிகு உறுப்பினர் முருகேசன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களுக்கும் மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கும் எனது பரமக்குடி ஒன்றியத்தில் உரப்புளி கிராமத்தில் ஒரு நடுநிலைப் பள்ளி கிட்டத்தட்ட நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் உள்ளது. ஓட்டு கட்டடத்தில் அமைந்து உள்ளது. அது தரையை விட ஒரு மூணு அடி பள்ளமாக இருக்கின்றது. அந்த ஆசிரியரும் ஆசிரியர் ஓயாமல் வந்து இந்த கட்டடத்திலே பிள்ளைகளை வைத்து படிக்க வைக்கிறதுக்கு எங்களுக்கு ரொம்ப பயமாக இருக்கிறது. உடனடியாக உரப்புளி ஊராட்சியிலே ஒரு அரசு நடுநிலைப்பள்ளி கட்டித்தர வேண்டும் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய அரசு பொறுப்பேற்ற பின்னால் கொரோனா காலத்தில் அங்கே பள்ளி மாணவர்கள் படிப்பதற்கு செல்லாத காரணத்தினால் ஏறத்தாழ பழுதடைந்த பதிமூணாயிரம் வகுப்பறைகளை நம்ம ஆரம்ப பள்ளி, நடுநிலைப்பள்ளி இவையெல்லாம் இன்றைக்கு மாற்றி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதைத்தான் முதல் சொன்னேன். கிட்டத்தட்ட ஆறாயிரம் வகுப்பறைகள், ஆறாயிரம் வகுப்பறையில் நாலாயிரம் வகுப்பறைகள் கட்டி முடிக்கப்பட்டு விட்டன. இன்னும் ஒரு மாத காலம் அல்லது ரெண்டு மாத காலத்தில் மிச்சம் இருக்கிறதும் கட்டி முடிக்கப்படும். அது போக பதிமூணாயிரம் கட்டடங்கள் இடிக்கப்பட்ட ஆரம்ப நடுநிலைப் பள்ளிகளுக்கு புதிய கட்டிடம் கட்டுகிற திட்டமும் இருக்கிறது. கண்டிப்பாக வழங்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் சின்னத்துரை.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை தொகுதியில் நாற்பது ஆண்டுகளுக்கு மேலான பல ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கட்டிடங்களும் நடுநிலைப்பள்ளி கட்டிடங்களும் பழுதடைந்திருக்கிறது. குறிப்பாக கந்தர்வகோட்டை ஊராட்சி, பழைய கந்தர்வகோட்டை ஊராட்சி, புனல்குளம் ஊராட்சியில மிக அவசரமாக பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. ஆகவே நாற்பது ஆண்டுகளுக்கு மேலாக பழுதடைந்திருக்கிற கட்டட கட்டடங்களை எல்லாம் மாற்றி அமைத்துவிட்டு புதிய கட்டடங்கள் கட்டிக் கொடுப்பதற்கு அரசு முன்வருமா என்பதை தாங்கள் வாயிலாக கேட்டமைகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு நம்முடைய கந்தர்வகோட்டை சட்டப்பேரவை உறுப்பினருடைய கோரிக்கையை அரசு பரிசீலிக்கும்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன்னுசாமி.